அசையல பாருங்க. இந்த நிலையில இருந்துட்டு பண்றோம். அப்போ இந்த மூ உள்ளங்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பயிற்சியில். இங்கே பாருங்க, இந்த பயிற்சியில் பாருங்க, இப்போ நம்ம முட்டியை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு? இதை பார்த்தா என்ன மாதிரி தெரியுது உங்களுக்கு? பார்த்தா ஒரு தேங்காயை உடைச்சா எப்படி இருக்கும் தெரியுதா? அப்போ தேங்காயை உடைச்சா உள்ளுக்குள்ள தேங்காய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெரியுது பாருங்க. இதுக்கு பேரே வர்மத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேரே வந்து சிரட்டை வர்மம் அப்படின்னு பேர். திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரிலாம் தே முட்டி வலிக்கு முட்டி வலின்னு சொல்ல மாட்டாங்க. என்னன்னு சொல்லுவாங்க அவங்கெல்லாம்? சிரட்டை வலி, சிரட்டை வலின்னு தான் சொல்லுவாங்க. தேங்காய் மூடி அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? சிரட்டைன்னு தான் சொல்லுவாங்க அவங்கெல்லாம். பாருங்க, இந்த முட்டி வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த முட்டி இப்போ க்ளோஸ் ஃபார்மில் இருக்கும்போது பாருங்க, இப்போ இந்த முட்டி வந்து இப்படி க்ளோஸ் ஃபார்மில் இருக்குன்னா இந்த முட்டியை சுற்றி நீங்கள் மெஷர் பண்ணீங்கன்னா பதினாறு விரல் இருக்கும் இந்த முட்டியை சுற்றி. இந்த பதினாறு விரலும் சேர்ந்ததுக்கு பேர் தான் வந்து இந்த சுட்டி சிரட்டை வர்மம் அப்படின்னு பேர். அந்த பதினாறு விர அந்த பதினாறு முட்டியினுடைய எல்லா பகுதியும் அந்த பதினாறு விரலையும் சேர்த்து தான் இப்படி வச்சு இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்க அந்த இடத்த தான். தேங்காயில் எப்படி கண் இருக்கு, மேலே கண் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த முட்டிக்கு மேலும் கீழும் கண் இருக்கும். சுழிப்பொய்கை வர்மம்னு கண் இருக்கும். அந்த கண்ணுக்கு கீழே தான் இதோ இங்கே இருக்கு பாருங்க, அந்த கண்ணுக்கு கீழே இதோ இந்த நடுவரல் படுகின்ற இடம் குதிரை முக வர்மம். ஒரு கீழே ஒரு குண்டு இருக்கும் பாருங்க,
நீங்க உட்கார்ந்து இப்படி பார்த்தீங்கனாலே ஒரு மேடு தெரியும். இந்த முட்டிக்கு கீழே ஒரு மேடு தெரியும், ஒரு முண்டு மாதிரி தெரியும்.
குண்டு தெரியும் பாருங்க, ஒரு மேடு தெரியும். அப்போ ஏன் அது குதிரை முக வர்மம்னா, நீங்க கண்ணாடியில் போயிட்டு உங்க காலை இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு துணியை இப்படி தள்ளிட்டு கண்ணாடியில் போய் இப்படி பாருங்க, உங்க முட்டியை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையினுடைய ஃபேஸ் மாதிரி இருக்கும் அது அந்த இடத்துக்கு. அதனால ஒரு குதிரை முக வர்மம்னு பேர் அதுக்கு. அந்த கைகள் குவிந்த நிலையில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்த சிரட்டை வர்மம், சுழிப்பொய்கை வர்மம், குதிரை வர்மம் மூணுத்தையும் சேர்த்து நீங்கள் அப்போ தான் அழுத்துவீங்க. அந்த மூணுத்தையும் சேர்த்து இந்த முறையில் அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு முட்டி வலியே வராது. ஒன்று, உடல் எடையை குறைக்கின்ற அற்புதமான பயிற்சி. எந்த பயிற்சி? கைப்பயிற்சின்னு ஏழாம் நிலை. எனக்கு உடல் எடையை குறைக்கணும் சார், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அதை பண்ணுறேன், அந்த டயட் கண்ட்ரோல் பண்ணுறேன், நான் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். நீங்கள் எதை பண்ணாலும் மன அழுத்தம்னு ஒன்று வந்துருச்சுனாலே எல்லாமே என்ன ஆயிடுச்சு? Totally waste. ஞாபகம் வச்சுங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு மாத்திரை சார், அந்த மாத்திரை சாப்பிட்டா நான் கண்ட்ரோலாக இருப்பேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மன அழுத்தம் வந்துருச்சுன்னா அதுவும் போச்சு. இப்போ மன அழுத்தம் வராமல் தான் பா அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த உடற்பயிற்சி செய்யும் பொழுது கவனம் முழுக்க உடலில் இருக்கணும், உடலில் இருக்கணும், வெளி வெளி உலகத்தோட தொடர்பு வச்சுக்காதீங்க சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அப்போ இந்த நிலையில செய்யும் பொழுது பாருங்க, அந்த முட்டி அந்த இடத்துல சொல்கிறோம் பாருங்க, அது இந்த இது இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்க, முட்டியினுடைய பின்புறம்
இது குறிப்பாக முட்டி வலின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்கிறோங்க, மேலே முட்டிக்கு மேலே தான் எண்ணெய் தடவுறோம், ஆயின்மெண்ட் தடவுறோம், எல்லாமே பண்ணுறோம். நம்ம முட்டிக்கு மேலே தடவுனா யூஸ் இல்லை, அது எலும்பு யூஸ் இருந்தாலும் கூட.
பின்புறம் இதோ இருக்கு பாருங்க,
பின்பக்கம் பாருங்கள், இப்படி தான் மேடாக இருக்கும் இல்லையா? நீங்கள் பின்பக்கம் தான் தடவணும், இப்படி யூ மாதிரி தடவணும் எண்ணெயை, இல்லைன்னா மேலேருந்து கீழே.
இந்த இடத்த பாருங்க, உங்க கால் நீங்களே பாருங்க, நீங்களே பார்க்க முடியாது. இன்னொருத்தர் முட்டி பின்பக்கம் பாருங்க, உங்க வீட்டில் வேற யாருன்னா
பின்பக்கம் பாருங்க, அப்படி நின்னீங்கன்னா முண்டு மாதிரி முன்னாடி தெரியும் ஒரு இடம்.
பாருங்க, இது ஒரு இது தனியா தெரியும், ஒரு ஆர்ச் மாதிரி.
நீங்கள் பின்னாடி தான் எண்ணெய் தடவணும். ஆயின்மெண்ட் தடவினாலும் முன்னாடி தடவுறதை விட பின்னாடி நிறைய இறக்கி விடும். ஏன்னா ரெண்டு தசை நார்கள் இருக்குது, இதில் கொடுத்துருக்கு பாருங்க,
உட்புற தசைநார், வெளிப்புற தசைநார்.
இந்த இடத்துல சென்ட்ரலில் கொடுத்துருக்கு, உள்புற தசைநார் வெளிப்புற தசைநார். இப்போ எந்த இப்போ எல்லா ஜாயின்ஸும் முந்நூற்றறுபது ஜாயின்ஸ் சொன்னங்க. ஆனால் அந்த முந்நூற்றறுபது ஜாயின்ஸ்லேயும் எங்கே வீக்கம் வரும்? கால் முட்டியில தான் வீக்கம் வரும். கால் முட்டிலையும் கணுக்கால் முட்டிலையும் வீக்கம் வரும். டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இன்ஜெக்ட் பண்ணி அந்த நீரெல்லாம் எடுக்கணுங்க, கெட்ட நீர் இருக்குங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி எடுக்க வேண்டியதே இல்லை. நம்ம கையில் ninety eight point six degree Fahrenheit heat இருக்குது. முட்டி வீக்கம் இருக்கவங்க கொஞ்சம் ட்ரெஸ்ஸை மேலே தூக்கிட்டு முட்டி மேலே அந்த உள்ளங்கையை வச்சு நல்லா சுற்றும் போது அந்த அந்த நீர் எங்கே சேரும்னா இந்த பின்னாடி முன்னாடி இந்த வெளிப்புற உட்புற தசை நார்களில் தான் அது சேரும். அதோட அது சே அது வீங்கிறதால தான் உங்களுக்கு முட்டி என்ன தெரியுது, முட்டியை சுற்றி மசில்ஸ் வீங்கின மாதிரி தெரியுது. அப்போ நீங்கள் நல்லா ரொட்டேட் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற நீர் என்ன ஆகிடும், எவாப்ரேட் ஆகி நமக்கு வெளில வந்துடும். அது நிணநீர் சுரப்பிகள் வழியாக வெளியில் வந்துடும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு முட்டி நல்லா என்ன ஆகிடும், அந்த வீக்கம் குறைஞ்சி முட்டி வலி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். அப்போ முட்டி மேலே எது தடவுனாலும் முட்டிக்கு மேலே தடவை விட பின்பக்கம் தடவும் போது உங்கள் முட்டி வலியை நீங்கள் நல்லா குறைச்சிக்க முடியும். சரிங்களா? இந்த முட்டி சுற்றுறதும் உடம்பெல்லாம் சுற்றக்கூடாது, ரெண்டு முட்டி சேர்ந்து முட்டி மட்டும்தான் சுற்றணும், உடம்பே ஆட்டக்கூடாது, அழகாக சுற்றணும். இப்போ கைப்பயிற்சியோட கடைசி பயிற்சி கால் பயிற்சி. கா காலில் முட்டி சுற்றணும். முட்டி எதில் இருக்குங்க? காலில் இருக்குது. அடுத்தது கால் பயிற்சி ஞாபகம் வச்சு, அதான் சார் ஒரு பயிற்சியின் முடிவு இன்னொரு பயிற்சியின் தொடக்கம்னாங்களா. இப்போ கைப்பயிற்சியினுடைய முடிவு நம்ம முட்டி சுற்றணும், அடுத்தது கால் பயிற்சிங்க.
ஆ விட்டுடலாமா? பிரேக் விட்டுட்டுமா? Right, okay. ஆ right. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஏழு நிலைகளில் கைப்பயிற்சியை நாம் இப்போது பார்த்துருக்குறோம். பாருங்கள், பார்த்தது ஒரு லெசன் தானே பார்த்துருக்குறோம். இந்த ஒரு லெசனில் எவ்வளோ நன்மைகள் பார்த்தீங்களா? அப்போ கைப்பயிற்சியிலேயே இவ்வளோ நன்மை இருக்குன்னா இதை விட சிறந்த பயிற்சி எது? கால் பயிற்சி. கால் பயிற்சி முடிச்சோடனே சொல்லுவோம், கால் பயிற்சியிலே இவ்வளோ நன்மை இருக்குன்னா அதை விட சிறந்த பயிற்சி எது? நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. அப்போ எல்லா உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் சீராக நம்ம சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அதனால தான் வந்து கைப்பயிற்சி கொடுத்துட்டாலே முதல்ல உச்சிலிருந்து பாதத்தை வரைக்கும் தயார் பண்ணிடுவோம் ஒரு உடலை. தயார் பண்ண பிறகுதான் இப்போ ஒவ்வொரு பயிற்சிக்கும் அதுக்கப்புறம் கால் பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம், மசாஜி, அக்குப்ரெஷர், ஒன்று ஒன்றா உள்ளே போகிற பயிற்சிகள். சரிங்களா? இப்போ நம்ம கைப்பயிற்சியை நம்ம வந்து முடிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு முப்பது நிமிடம் உணவு இடைவேளை நம்ம இப்போது எடுத்துக்கலாம்.
ஒன்னே முக்காலுக்கு நம்ம உடனே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சீக்கிரம் வந்து அடுத்து நம்ம கால் பயிற்சிக்குள்ளே இப்போது போக போகிறோம்.
கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் இப்போ.
கால் பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமான பயிற்சி மகரிஷியினுடைய உடற்பயிற்சியில். ஏன்னா நம்ம உடம்புல வந்து மொத்த உயிர் அடங்குகின்ற இடங்கள், உயிர் அடங்கல்னு பத்து இடத்துல இருக்கிறது. ஒரு உயிரடங்கல் கைப்பயிற்சியில் இருக்கிறது. அதை நம்ம பார்த்துட்டோம். இந்த கவுளி அடங்கல்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் ஒரு உயிரடங்கல். அடுத்ததாக கால் பயிற்சியில் தான் வந்து ஐந்து உயிரடங்கல் இருக்குது. கால் பயிற்சியில் தான். நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியில் ஒரு உயிரிடங்கள் இருக்குது. உடலை தேய்த்து விடுதல் மசாஜி பயிற்சியில் மூணு உயிரிடங்கள் இருக்குது. இந்த நாலு உடற்பயிற்சிக்குள்ளே தான் பத்து உயிரிடங்கள். கைப்பயிற்சியில் ஒன்று, கால் பயிற்சியில் ஐந்து, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியில் ஒன்று, மகர இது மசாஜ் பயிற்சியில் மூன்று. அப்போ கால் பயிற்சியில் தான் வந்து பத்து உயிரிடங்களில் அஞ்சு உயிரிடங்கள் கால் பயிற்சியில் தான் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி இந்த கால் பயிற்சி. இந்த கால் பயிற்சி அப்படின்னு சொல்லும்பொழுது பாருங்கள், காலில் பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள், உள்ளங்கால் வெள்ளை வர்மம், கையிலையும் ஒரு உள்ளங்கை வெள்ளை வர்மம் இருந்தது, அதே மாதிரி கால்லையும் ஒன்று இருக்கிறது. விருத்திக்கால வர்மம், படக்கால வர்மம், அதுக்கப்புறம் கண்புகுச்சல் வர்மம், உப்புக்குற்றி வர்மம், குதிக்கால் வர்மம், குதிரைமுக வர்மம், கொம்பேரி காலம், மூட்டு வர்மம், உள்தொடை வர்மம், முத்து தாமரை வர்மம், சுண்டிகை காலம். இதெல்லாம் வந்து காலில் இருக்கிற வர்ம புள்ளிகள். இதில் ஐந்து உயிர் அடங்கல் கால் பயிற்சியில் இருக்கிறது. இப்போ இந்த கால் பயிற்சி அப்படின்னு நம்ம வந்து செய்கிறப்போ, இந்த கால் பயிற்சி செய்யும் பொழுது நம்ம வந்து பாருங்க, கால்களில் குறிப்பாக நேரடியாக பாருங்க, இடுப்புக்கு கீழே இருந்து சரியாக வந்து இடுப்பிலிருந்து கீழ் இடுப்பிலிருந்து அந்த செப்பு வர்மம்னு கொடுத்துருக்கோம் பாருங்க, அதுதான் வந்து கீழ் இடுப்பு. இந்த செப்பு வர்மம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் அக்கு ப்ரெஷரில் பதிமூணாவது பாயிண்ட் நம்ம இங்கே கை வைக்கிறோம் இல்லையா, அதுதான் செப்பு வர்மம். அந்த செப்பு வர்மம் நமக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்குது. பறவைகளுக்கு எப்படி இந்த விங்ஸ் இருக்கோ, ரெக்கை இருக்கோ, அதே மாதிரி நமக்கு அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல அதுதான் செப்பு வர்மம். இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு சொன்னால் தெரியும் செப்பு வர்மம் எதுன்னு. குடத்தை தூக்கி எங்கே வைப்பீங்க? இடுப்பில், லெஃப்ட் சைடு இடுப்பில் குடம். குடம் தெரியுமா? குடம் ஆ தூக்கி இடுப்பில் வைக்கிறேன் இல்லையா, அதுதான் அந்த இடம்தான். அந்த இடம்தான் வந்து செப்பு வர்மம் அப்படின்னு பேர். சரிங்களா? ஸோ அங்கே ஆரம்பித்து இந்த கால் பயிற்சியினுடைய ஆரம்பம் அங்கே அங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு கேட்டால் இந்த கீழே பாருங்கள், உப்பு குற்றி காலம், அதுக்கு கீழே இந்த காலினுடைய கீழ்ப்பகுதி ஆசனவாய் பகுதி வரைக்கும் கால் பயிற்சி ரொம்ப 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 ஒரு முக்கியமான பயிற்சி இந்த கால் பயிற்சி. அதே மாதிரி இந்த கால் பயிற்சியில் பாருங்க, இந்த கால் பயிற்சியில் பாருங்க, இங்கே மட்டும் பாருங்க, இடுப்பு பகுதியில் ஆரம்பிக்கும். பெல்விஸ் இடுப்பு பகுதி, அதுதான் அந்த பெல்விஸ் தான் அங்கே ஆரம்பிக்கும் கால் பயிற்சி. பாருங்க, ஒரே எலும்பு தான் பாருங்க, ஜாயிண்ட் ஜாயிண்டாக வருது பாருங்க. இந்த ஒரு எலும்பு பாருங்க, ஒரு ஜாயிண்ட் வந்து இங்கே ஒரு ஜாயிண்ட் வந்து இங்கே வந்து இங்கே ஒரு ஜாயிண்ட் வந்து இப்படி வரும். ஒரே எலும்பு தான். நம்ம உடம்புல இருக்கிற பெரிய எலும்பு இந்த டைபோன், இதுதான் முக்கியமாக. இதுதான் அந்த கால் பயிற்சி. பெல்விஸ், இடுப்பு, பால் சாக்கெட் ஜாயிண்ட். இந்த கால் பயிற்சியில் நாம கால் பயிற்சியில் நம்ம கொடுக்குற லூப்ரிகேஷன் இதுக்கு தான் போகுது. இதோ இருக்கு பாருங்க, இந்த பால் அண்ட் சாக்கெட்டுக்கு தான் போகுது. அதுக்கு கீழே பாருங்க, ஃபெமர் அப்படின்னு இருக்கு பாருங்களா, அந்த ஃபெமர் அதுதான் வந்து தொடை எலும்பு, அதுதான். அதுக்கு கீழே பாருங்க பேட்டலா. இந்த பேட்டலான்றது வந்து மூட்டு எலும்பு, முட்டில் இருக்கிற எலும்பு. ஃபிபுலா, இந்த ஃபிபுலா இருக்கிற வந்து கெண்டைக்கால் எலும்பு. இந்த பக்கம் கெண்டை சதை இருக்கு இல்லையா, காஃப் மசில்ஸ், அதுக்கு முன் பக்கம் இருக்கிறது அதுதான் வந்து இந்த ஃபிபுலா தான் வந்து கெண்டைக்கால் எலும்பு. அதுக்கு கீழே பாருங்க வந்து டைபியா அப்படின்னு இருக்கு இல்லையா, இதோ இந்த பக்கம் இதுதான் வந்து முன்கால் எலும்பு, இந்த டைபியா. அந்த டைபியாக்கு கீழே பாருங்க டலஸ்ன்னு இருக்கும் பாருங்க, இதோ இருக்கு பாருங்க இந்த பகுதி, இது வந்து கணுக்கால் எலும்பு. இப்போ நாம கொடுக்குற இந்த கால் பயிற்சி குறிப்பா எதுக்கு, இந்த நிலை ஒன்று ரெண்டு எது இன் அவுட்டு பண்றோமா காலை வச்சுக்கிட்டு, இந்த இன் அவுட்டு பண்றதும் ரைட்டு லெஃப்ட் பண்றதும் பயிற்சி ரெண்டே ரெண்டு பயிற்சி தானே. அந்த இன் அவுட்டு ரைட்டு லெஃப்ட்டு அதுக்கு மட்டும் பாருங்க இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. அதில் மட்டும் குறிப்பாக அதில் மட்டும் அங்கே பாருங்க, அந்த லூப்ரிகேஷன் போகிற இடத்த இங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க அந்த கால் பயிற்சியில் இப்போ பண்ணுறதுல. அப்போ அந்த கால் பயிற்சியில் முதல் ரெண்டு நிலை செய்யும் பொழுது கவனம் எங்கே இருக்கணும் நமக்கு? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது கவனம்? நம்ம கேட்டால் கவனம் வந்து கால் விரல்லன்னு சொல்லுவோம், ஒருத்தர் கட்டை விரல்லன்னு சொல்லுவோம், ஒருத்தர் சுண்டு விரல்லன்னு சொல்லுவோம். கவனம் முழுக்க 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 எங்கே இருக்கணும்? இங்கே இருக்கணும். இந்த பால் அண்ட் சாக்கெட்டில் இங்கே இருக்கணும் கவனம், இந்த இடத்துல இருக்கணும் கவனத்தை. கைகள் பார்த்தீங்களா, நிறைய பேர் இந்த கையில் தப்பு பண்ணுவோம். கைகள் எப்படி வச்சிருக்கு பார்த்தீங்களாங்க? டக்கு பொசிஷன், வாத்து வாத்து எப்படி வச்சிருக்கோம், கால் எப்படி வச்சு நடக்கும், வாத்து இப்படி வச்சு தான் நடக்கும். அப்போ கைகள் வந்து டக் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் கைகளை டக் பொசிஷன் வச்சுட்டு உட்காந்து பாருங்க, முதுகு தண்டு நேராயிடும் உங்களுக்கு. நீங்கள் கைகள் டக் பொசிஷன் வைக்காம இப்படியோ இப்படியோ வச்சிங்கன்னா ஹாயாக சாஞ்சிப்பீங்க. அப்புறம் ஸ்பைனல் கார்டுக்கும் ஒரு இது வராது, இந்த அந்த பெல்விஸ்க்கு கீழே இருக்கிற அந்த இடுப்பு கீழே இருக்கிற பால் அண்ட் சாக்கெட்டுக்கு வராது.
இடுப்புக்கு நேராக இருக்கணும். கை கை வந்து இடுப்புக்கு நேராக அப்படியே வச்சு
ஆமாம், நேராக இருக்கணும். டக் பொசிஷன் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து, தலை, மார்பு, முதுகெலும்பு ஒரே ஸ்ட்ரெயிட் லைனுக்கு உங்களுக்கு வந்துடும். இதுக்கு பேர் தான் டக் பொசிஷன். அந்த பொசிஷனில் வச்சுக்கணும். இப்போ கண்கள் மூடிய நிலையில் கவனம் வந்து எங்கே இருக்கணும்னா இடுப்பு அந்த பால் அண்ட் சாக்கெட்டில் இருக்கணும். மெதுவாக போகணும். இன் ஆ இன். இப்போ அந்த இன்னு சொல்லும் பொழுது இப்போ ஆண்களுக்கு ஒரு மாதிரி வரும், இது பெண்களுக்கு ஒரு மாதிரி வரும். அது பெண்களால் நேராக வந்து கட்டை விரல துறையை தொட முடியும். ஆண்களில் வந்து பத்தில் எட்டு பேருக்கு தொட முடியாது. ஏன்னா ஆண்களுடைய உடல் வாகு வேற மாதிரி, ஆண்களுக்கு உடல் வாகு. அதனால் வந்து ஆண்களால் அந்த மாதிரி தொ சில பேரால் தொற்றுவோம், சில பேரால் தொட முடியாது. பரவாயில்ல, உங்களுக்கால மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் உள்ளே வந்தாலே போகிறோம்.
நீங்கள் பாதத்தை உள்ளே தள்ளி வச்சுக்கணும், வெளியில் தள்ளி வச்சுக்கணும் தொட முடியாது.
ஆமாம், நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது.
உள்ளே தள்ளி வச்சுட்டு பண்ணீங்கன்னா
இப்படி வச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா கால் முன்னாடி போயிட்டாலே உங்களுக்கு பாதம் வலிக்கும். அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? மன்றத்தில் வந்து சார் நான் கால் பயிற்சி பண்ணேன் சார், எனக்கு கால் வலிக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம மன்ற அன்பர் என்ன சொல்லிடுவாங்க, அப்போ நாலுலேருந்து பயிற்சி கால் பயிற்சி நீ பண்ணாதம்மா. தப்பு எங்க? நாம் என்ன பண்ணியிருக்கோம் தப்பு? காலை அப்படி முன்னாடி வச்சுக்கிட்டு இப்படி தள்ளுவோம். காலை நேராக அப்படி வச்சுக்கணும். ஏன் காலை அப்படி நேராக வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலை நேராக வைக்கும்பொழுது இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும். நேராக வச்சாதான். அந்த நேராக வச்சிங்கன்னா அந்த இடம் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இடுப்பு வலியே வராது. சயாட்டிக்கா பிரச்சனை, ஸ்பெசிஃபிக்காக சயாட்டிக்கா பிரச்சனை வராது. ஏன்னா சயாட்டிக்கானுடைய பாயிண்ட் தான் கரெக்டாக அந்த காலை கீழே வைக்கிற இடம் தான் சயாட்டிக்காவோட பாயிண்ட். இதுதான் இந்த இடம் தான், இதுதான் சயாட்டிக்காவோட பாயிண்ட். நீங்கள் காலை இப்படி ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு தள்ளினீங்கன்னா அந்த கீழே வந்து அந்த இடத்துல வந்து கேப்பு விழுந்துடும், தரையில் படாது உங்கள் கால். நீங்கள் நல்லா பாருங்கள், இப்போ இவர் பாருங்கள் ஃப்ளாட்டாக உட்காந்துருக்காரு, கரெக்டாக அந்த கீழே அங்கே படுது பாருங்கள், அந்த இடம் பாருங்கள் கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்போ இப்போ இந்த பொசிஷனில் எவ்வளோ உள்ளே போக முடியுமோ அவ்வளோ உள்ளே போகலாம். இன் அவுட்டு கண்டிப்பாக நம்ம போக முடியும். காலை கண்டிப்பாக சுண்டை வரல தரையில் வைக்க முடியுமா முடியாதா? வைக்க முடியும். சில பேர் என்ன பண்ணுவோம், சுண்டை வரல தர வரைக்கும் போக மாட்டோம். In out in out in out in அவுட்னு வேகமாக போவோம். போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் காலை தரையில் போய் அவுட், இந்த மாதிரி ரத்தத்தில் காலை தரையில் போய் அவுட் இப்படி வச்சுட்டீங்க, நல்லா தரையில் சுண்டை வரல அழுத்துங்க, அப்படி அழுத்துங்க. இப்படி நீங்கள் ஒரு தடவை சுண்டை விரலை அழுத்தி விட்டுட்டீங்கன்னா அங்கேருந்து கீழ்ப்பக்கம் ஃபுல்லாக அழுத்துறீங்க பாருங்க. தோ இதுதான் வந்து கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் வரவே வராது. பித்தப்பையில் கல் வராமல் பாதுகாக்கிற இடம் அதுதான்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? காலை நல்லா சுண்டவரில் போய் தரையில் வைக்கணும். இன் கால் ஃப்ளாட்டாக வந்து கட்டை விரல் தரையை தொட்டுடுச்சுன்னா ஸ்பைனல் கார்டுக்கு, வெளிப்பக்கம் சுண்ட விரல் தரையை தொட்டுடுச்சுன்னா பித்தப்பைக்கும் கல்லீரலுக்கும். சரிங்களா? அவுட். இந்த நிலையில தான் அஞ்சு முறை நம்ம இந்த பயிற்சியை நம்ம வந்து செய்கிறோம். இப்போ ரெண்டு காலையும் கரெக்டாக உள்ள அப்படி எடுத்துகிட்டு வரணும். ரைட். இப்போ நிலை ரெண்டு செய்யும் பொழுது ரைட்டு லெஃப்ட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட், மெதுவாக ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட். இந்த நிலை, இந்த நிலை ஒன்று ரெண்டு இப்போ நம்ம செய்தோம் இல்லையா? இந்த நிலையில இந்த பயிற்சியை செய்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் பார்த்து அதை பார்த்தலாம். இப்போ நம்ம வந்து
இப்போ பெண்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம திருமணத்துக்கு முன்னாடி நேராக நிற்போம், நேராக நடப்போம், எல்லாம் செய்வோம். ஒரு கல்யாணம் ஆகிட்டு ஒரு குழந்தை கன்சீவ் ஆன அப்புறம் பாருங்கள், நடையில் சேஞ்சஸ் இருக்குன்னா வயிறு பெருசாகும். வயிறு எலாபரேட் ஆனோடனே இந்த பெல்விக் போன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விரியும். நார்மல் டெலிவரிக்கு அது விரிஞ்சு தான் குழந்தைய வெளியில் வெளி வெளியில் தள்ளுது. அப்போ என்ன ஆகுன்னா அந்த பொசிஷன், இந்த தொடை எலும்பு ஒரே எலும்பு, இந்த தொடை எலும்பு ஒரே எலும்பாக தானே இருக்குது. இது பொசிஷன்லேருந்து கொஞ்சம் நகர்ந்து வந்துடும், பெல்விக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகிடும். டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு நார்மல் ஆகிடும். ஆனால் இந்த எலும்பு மூவ்மெண்ட் என்ன, அது நகர்ந்தது நகர்ந்தது தான், பழைய நிலைமைக்கு வராது. அதனால தான் நீங்கள் ப்ராப்பராக எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ணுவோம், டெலிவரிக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு வெயிட்டு தரக்கூடாது, வேலை செய்யக்கூடாது அப்படின்னு இருந்ததால் நம்ம நடையில் என்னாங்கன்னா அப்படியே சேஞ்சஸ், அந்த அந்த மூமெண்ட் அப்படியே நின்றுடுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடக்கும்போது என்னாங்கன்னா நடையில் கொஞ்சம் சாஞ்சு சாஞ்சு, நம்ம பாட்டி அம்மாலாம் பாருங்கள் ரொம்ப சாஞ்சு நடக்கிறாங்க. அது ஓவர் வெயிட்டு தான் ரொம்ப சாய ஆரம்பிச்சிடும் அந்த வெயிட்டு தாங்காமல். அப்போ அந்த மாதிரி சாஞ்சு நடக்காமல் இருக்கணும்னா அந்த இன் அவுட் பயிற்சி நல்லா செய்யணும். நீங்கள் நல்லா செய்ய செய்ய அந்த சாக்கெட்டில் போய் கரெக்டாக அந்த பால் உட்காந்துருச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. அந்த முதல் பயிற்சியும் இந்த ரெண்டாவது ரைட் லெஃப்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் உட்காந்து பயிற்சி பண்ணும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடுப்பு இங்கே இருக்கும், கால் இப்படி கிராஸாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. உங்கள் இடுப்பில் முதல் காலை சேர்த்து வைக்கணும், அப்புறம் ரெண்டு காலையும் ஈவனாக பிரித்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பொசிஷன் கரெக்டாக உட்கார முடியும். ரைட் லெஃப்ட்டும் அப்படி தான். இப்போ பெண்களுக்கு சொல்லிட்டோம், ஆண்கள் நிறைய டூ வீலர் ஓட்டுறாங்க, நம்ம விட நிறைய வெயிட்டு தூக்குறாங்க, இல்லை கார் நிறைய இந்த ரைட்டில் காலில் ஆக்சிலேட்டர் போடுறது வர்றது எல்லாம் செய்கிறது எல்லாமும் செய்யும்போது பைக்கு கார் எது ஓட்டினாலும் ஓட்டும்போது என்னாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பெல்விக் போன் ப்ராப்ளம் இருக்கும். எங்கேயாவது விழுந்துட்டாங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளேயே செப்டிக் ஆகி பால் வீக் ஆகிடும் சிலருக்கு, அந்த பிரச்சனைகளும் வரும். நார்மல் டெலிவரிக்கு பெல்விக் போன் எக்ஸ்பெண்ட் ஆகி குழந்தைய தள்ளுது. இப்போ சிசரினுக்கு நிறைய சிசரின் தான் நடக்குது. நார்மலுக்கு பிள்ளைங்க ட்ரை பண்ணுறதே இல்லை, சிசரின் போய்டுறோம். சிசரின் பெண்களாக இருந்தால் சிசரின், ஆண்களாக இருந்தால் மேஜர் சர்ஜரி, ஹெரனியா இல்லை ஹைட்ரசில் இல்லை வேறு ஏதாவது ஹார்ட் சர்ஜரி, அதை மாதிரி சர்ஜரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குனியை வச்சு அனத்து ஸ்பைனல் அனத்தீஷியா கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நல்ல குனியை வச்சு இந்த கீழ் பக்கத்தில் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல லம்பார்டு பஞ்சுன்னு பேர் அந்த இன்ஜெக்ஷனுக்கு பேர். அந்த அனத்தீஷியா இன்ஜெக்ஷனுக்கு பேர் லம்பார்ட் பஞ்சுன்னு பேர். நாங்கள் கூட மெடிக்கல் படிக்கிறதுக்கு முன்னாடி இருக்க என்ன நினச்சேன்னா அது வந்து ஒரு ஊசி மட்டும் போடுறாங்க அப்படின்ட்டு. வெட்டினரி இன்ஜெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி ஒரு ஒரு இன்ஜெக்ஷனை எல் ஃபோர்லேயோ எல் ஃபைவ்லேயோ அவங்கவுங்க நீங்கள் குனியும் போது எந்த இடத்துல அவங்களுக்கு நரம்பு தெரியுதோ அந்த சைடு ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ அடிப்பாங்க. அடிச்சுட்டு அதுக்கு உள்ளே இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அப்போ இந்த இடமும் ஓட்டையாக போய்ட்டோம் டிஸ்கில், இந்த இடமும் ஓட்டையாக போகுது. நம்மளோட முப்பத்து மூணு ஜோடி எலும்பு இருக்குது, முதுகெலும்பு. அதில் முப்பத்தோரு ஜோடி டிஸ்க் இருக்குது, மஜ்ஜை மாதிரி. அந்த டிஸ்கில் என்ன ஆகும்னா இன்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அந்த அது கம் இதுவே இருக்கட்டும் இல்லை, இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஓட்டையிடும். இந்த பாருங்க, இதை மாதிரி முப்பத்தோரு ஜோடி எலும்பு அதில் இந்த டிஸ்க்கு நடுவில் நடுவில் இருக்கும். இந்த டிஸ்கில் என்ன உறுப்புகளுக்கு நரம்பு போகுது. குறிப்பாக இந்த ஸ்பைனல் அனஸ்தீசியா அதில் கொடுப்பாங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எல் ஃபோரில் எல் ஃபைவ்ல கொடுப்பாங்க. அது அங்கேருந்து அந்த டிஸ்க்லேருந்து வர நரம்பு எதுக்கு வருதுன்னா காலுக்கு தான் வருது. அதனால தான் உங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த லம்பார்ட் பஞ்சு சிசரின் பண்ணவங்களுக்கு வெடிகாலத்தால் எழுந்துக்கும் போது கை கால் மரத்து போகிறது, பேக் பெயின் சிவியராக இருக்கிறதுக்கு காரணம் அதான். அப்போ அவங்க நல்லா இந்த பயிற்சி பண்ணும்போது அந்த டிஸ்கோட குஷனிங் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் எங்கே அங்கே நகர்ந்து.